Happy New Year.
Two thousand twenty six. அப்புறம் இன்னைக்கு நம்ம இவனுக்கு ஐயோ மதுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே எல்லாம் விஷ் பண்ணுங்க.
Birthday Madhu.
S. அப்புறம் இந்த நல்ல நாள்ல, அதாவது இன்னைக்கு வந்து இன்னையோட கடைசி நாள் two thousand twenty five. But அடுத்து புது வருஷத்துக்கு போறோம். புதுசா நம்ம ஏதாவது பண்ணல. கிருஷ்ணா என்ன வச்சிருக்கீங்க? தேங்க்ஸ்பா, தேங்க்ஸ்பா. It's okay. So புது வருஷத்துக்கு புது காம்போ. நம்மளுடைய பத்து ப்ராடக்ட் இதுல இருக்கு. ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நூறு கிராம். பத்து ப்ராடக்ட். இது என்னென்ன இருக்குங்கிறது நான் ஃபர்ஸ்ட் பின் கமெண்ட்ல கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க போய் ஆர்டர் பண்ணலாம். அதாவது வாட்ஸ்அப்ல மட்டும்தான் இந்த காம்போ பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. அதாவது டிசம்பர் முப்பத்தொன்னு இன்னைக்குல இருந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். வாட்ஸ்அப்ல மட்டும்தான் ஆர்டர் பண்ண. எப்படி ஆர்டர் பண்ணா சிஓஎம்பிஓ காம்போன்னு சொல்லிட்டு தமிழ்ல இல்ல இங்கிலீஷ்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு உடனே ஒரு இமீடியட்டா ஆட்டோமேட்டிக்கா மெசேஜ் வரும். அதுல போய் நீங்களே ஆட்டோமேட்டிக்கா ஆர்டர் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ருபீஸ் மட்டும் பே பண்ணி ஆர்டர் பண்ணிக்கணும். இது இந்த ஆஃபர் வந்து ஒன்லி எங்க இருக்கு? வாட்ஸ்அப்ல. வாட்ஸ்அப்ல மட்டும்தான். அப்புறம் நிறைய பேர் காம்போ காம்போ என்னென்ன சேர்த்துல எழுதுறீங்க அப்படின்னா காம்போ ஆஃபர் வராது. நீங்களா போய் ஆட்டோமேட்டிக்கா ஆர்டர் பண்ணிக்க. தெரியலனா வாய்ஸ் மெசேஜ்ல ஏதாவது கேளுங்க, எங்க டீம்ல இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவ்வளவுதான். இப்போ எல்லாரும் நாங்க வந்து நியூ இயர் என்ஜாய் பண்ண போறோம். வந்தப்பா ஓகே, எடுங்க, எடுத்து எல்லாம் சாப்பிடுங்க. எல்லாம் எடுங்க, எல்லாம் எடுங்க.
கட் பண்ணு, கட் பண்ணு. யாருக்கு என்ன தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க.
See you, bye bye. Yes, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க, அப்படியே எடுங்க. வாங்க, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சாப்பிடலாம். அப்படியே கிருஷ்ணாவுக்கு தெரியாது, யாராவது எடுத்து கொடுங்க.
கீழே கீழே போகக்கூடாது.
ஹர்ஷாவுக்கு யாராவது வாயில வச்சு விடுங்க. எடுத்துக்கோங்க கீதாம்மா.